السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد. لله ملك السماوات والأرض يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء ذكورا أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. وقال نبينا صلى الله عليه وسلم: والحسن والحسين سيدا أشباب أهل الجنة. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிச்சுவற்றை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது ரஹ்மத்தையும் அருளையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல் அருள், வானம் பூமியினுடைய ஆட்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்வசம் வைத்திருக்கிறான். அவன் நாடியதுதான் இந்த உலகத்திலே நடக்கும். இந்த உலக வாழ்க்கை நம்முடைய விருப்பத்தினுடைய அடிப்படையில் அமைய வேண்டும் என்று இருந்தால் நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நடைபெறணும். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாடுவதுதான் இந்த உலகத்திலே நடக்கும். இதன் அடிப்படையில் தான் பிள்ளைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் அருள்கொடை.
அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் 4 வகையான குடும்பத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். யஹபு லிமை யஷாஉ இனாசா, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கின்றான், நாம் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை நாம் கொடையாக தருகிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலிலே ஆரம்பித்திருக்கிறது பெண் பிள்ளைகள் ஒரு பெரும் கொடை, ஒரு பெரும் அருட்கொடை என்று அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள், பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்களே அவர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய அல்லாஹ்வினால் நமக்கு தந்திருக்கக்கூடிய பெரும் அருட்கொடை. சையதினா லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இந்த இருவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பெண் பிள்ளைகளை மட்டும்தான் தந்தான், ஆண் குழந்தைகள் கிடையாது. எனவே பெண் பிள்ளைகள் ஒரு பெரும் கொடை. இன்னைக்கு நாம எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், பொம்பளை பிள்ளைங்களை ஒரு பெரிய குறையாக கருதக்கூடிய சூழ்நிலை, பெண் பிள்ளைகளை நாம் குறையாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அல்லாஹ்விடத்திலே பெண் குழந்தை, அதிலும் முதல் முதலாக அல்லாஹ் சொல்லக்கூடியது யஹபு லிமை யஷாஉ இனாசா, பெண் பிள்ளைகளை நாம் உங்களுக்கு அருட்கொடையாக தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அருமையானவர்களே, சையதினா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகள்தான் சையதினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி. அருமையானவர்களே, அவர்களுடைய குணாதிசயங்களை அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகளுடைய குணாதிசயங்களை அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது வெட்கப்படக்கூடிய குணாதிசயம் அவர்களிடத்திலே இருந்தது. அந்த பெண்ணைத்தான் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். ஆக பெண் குழந்தை ஒரு பெரும் அருட்கொடை என்று அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இது ஒரு வகையான குடும்பம். அடுத்து அல்லாஹ் சொல்லும் பொழுது வயஹபு லிமன் யஷாஉ துகூரா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை தருகிறார். நம்ம பார்த்திருப்போம், சில குடும்பங்கள்ல ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கும், பெண் குழந்தைகள் இருக்காது. ஆக இதே போன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆண் குழந்தைகளை தருவதும் அது பெரும் அருட்கொடை, அது அல்லாஹ்வினால் தரப்பட்டிருக்கக்கூடிய பெரும் கொடை என்பதாக நாம் நினைக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 8ம் ஆண் குழந்தை. சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 8ம் ஆண் குழந்தைகள். அதிலே மிகவும் பிரபல்யமானவர்கள் சையீதினா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். பாதி இருக்கக்கூடிய 6 குழந்தைகள் பிரபல்யம் கிடையாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆண் குழந்தைகளை மட்டும் பெரும் அருட்கொடையாக தந்திருக்கின்றார். அடுத்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது அவ் யுஸவ்விஜுஹும் துக்குரானும் வ இனாசா, சிலருக்கு ஆண் பெண் இரண்டையும் கலந்து நாம் கொடுத்திருக்கிறோம். ஆண் பிள்ளைகளும் இருப்பாங்க, பெண் பிள்ளைகளும் இருப்பாங்க. அருமையானவர்களே, இதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பெரும் அருட்கொடை. இது யாருக்கு தரப்பட்டு இருந்தது? நம்முடைய உயிருக்கு மேலான ஹாத்தமுன் நபியின் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆண் பெண் குழந்தை இரண்டையும் கலந்து தந்திருந்தார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் 3 குழந்தைகள், காசிம், தாஹிர், இப்ராஹிம். இந்த மூன்றும் பெருமானாருக்கு பிறந்த ஆண் குழந்தைகள். பெண் குழந்தைகள் 4, ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஆக ஆணும் பெண்ணும் கலந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருப்பதும் ஒரு பெரும் அருட்கொடை. நான்காவதாக ஒரு குடும்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது வயஜஅலு மை யஷாஉ அகீமா, சிலருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் ஆக்கியிருக்கின்றார். இதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடை என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தந்திருக்கின்றார். அதை பெரும் குறையாக நாம் பார்க்கக்கூடாது. பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி குறையாக பார்க்காமல் அல்லாஹ் இதை சொல்வது பெரும் குடை என்று சொல்கின்றார். நபிமார்களில் ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தைகள் கிடையாது. ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அருமையானவர்களே, அதே போன்று நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துணைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு குழந்தைகள் கிடையாது. இவர்கள் கேட்ட துஆக்கள் எல்லாம் கபூலாகவில்லையா? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் கேட்ட துஆக்கள் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்படவில்லையா? குழந்தைகள் இல்லையே என்று நாம் கவலைப்படக்கூடாது பெரியோர்களே, சகோதரர்களே. அந்த விதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்திருப்பதும் பெரும் கொடை என்று அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, இந்த பிள்ளை பாக்கியங்களை பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த பிள்ளைகளை எப்படி நாம் வளர்ப்பது? அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், அம்பத்தகு நபாத்தன் ஹசனா. எப்படி பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, அம்பத்தகு நபாத்தன் ஹசனா, மரத்தை வளர்ப்பதை போன்று நீங்கள் வளருங்கள். ஒரு மரத்தை நம்ம நடுகிறோம் என்று சொன்னால் அதை வச்சுட்டு அப்படியே கண்டும் காணாம இருந்துருவோமா? அருமையானவர்களே, அதற்கு தண்ணி ஊட்டணும், அதை சுத்தி இருக்கக்கூடிய களைகளை களைந்து எடுக்கணும், அதுக்கு உரம் வைக்கணும், அது பூ விட்டுருக்கா, காய் வந்திருக்குதா, பிஞ்சு வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கண்காணிக்க வேண்டும். இதே போன்றுதான் குழந்தைகளையும் நாம் கவனிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த பிள்ளைகளை கண்காணித்து மார்க்கம் சொன்ன அடிப்படையில் அழகான முறையில் அவர்களை வளர்த்து உருவாக்க வேண்டும். இது நம்முடைய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய வழிமுறை. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவேதான் அரபியிலே ஒரு கவிதை ஒன்று சொல்வார்கள், அல் உம்மு மதரசத்துன் இதா அதக்தஹா, தாய்தான் பிள்ளைகளுக்கு பெரும் மதரசா என்று அல் குர்ஆன் அரபியிலே ஒரு கவிதையை சொல்வதுண்டு. ஆக தாயினுடைய குணாதிசயம் அதன் அடிப்படையில் தான் குழந்தைகள் உருவாகின்றது. பெற்றோருடைய வளர்ப்பின் மூலமாகத்தான் பிள்ளை உருவாகின்றது என்பதை இந்த செய்தி நமக்கு உணர்த்து தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவரிடத்திலே ஒருவர் தன்னுடைய மகனை அழைத்து வருகிறார். வந்து, ஹலீஃபா அவர்களே, இவன் என்னுடைய பேச்சை கேட்கிறதே இல்லை, இவனுக்கு நல்லா நீங்க தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே ஒரு தந்தை தன்னுடைய மகனை அழைத்து வந்து முறையிடுகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மகனை அழைத்தார்கள். இப்பொழுது ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே அந்த மகன் பேசுகிறார். ஜனாதிபதி அவர்களே, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எத்தனை? அந்த புள்ள ஜனாதிபதியத்தில் பேசுது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், மூன்று விதமான கடமை ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கின்றது. அதில் முதலாவது, உன்னை பெற்றெடுக்க உன்னுடைய தந்தை ஒரு நல்ல பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கணும். உன்னை பெற்றெடுப்பதற்கு, ஒரு பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு நல்ல ஒரு மனைவியை தேர்ந்தெடுத்து அவர் முதல் கடமையாக அதை நிறைவேற்றி இருக்கணும் என்று சையீதினா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பெயரை வைக்கணும். மூன்றாவதாக ஒரு தந்தை செய்ய வேண்டிய கடமை, தந்தை தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும். இந்த மூன்று விஷயங்களும் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பொழுது அந்த பிள்ளை பேசியது, என்னுடைய தாய் இருக்கின்றார்களே, என்னுடைய தாய் ஒரு மஜூசி, நெருப்பை வணங்கக்கூடியவர், அந்த தாய்க்கு பிறந்த நான் எப்படி இருப்பேன்? ஆக ஆரம்பமே நல்ல ஒரு பெண்ணை, சாலிஹான மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. இரண்டாவதாக நல்ல பெயரை சூட்ட வேண்டும். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, என்னுடைய பெயர் ஜுஹுல், என்னுடைய தந்தை எனக்கு வச்சிருக்க பெயர் ஜுஹுல். ஜுஹுல்னா இந்த வண்டு, இந்த மலத்தை சாப்பிடும் அல்லவா அந்த வண்டு. பேரை பாருங்க பிள்ளைக்கு. அருமையானவர்களே, நல்ல பெயரு கூட என்னுடைய தந்தை எனக்கு சூட்டவில்லை. அடுத்து ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, அந்த தந்தை தான் குர்ஆனை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். என்னுடைய தந்தை வலம் யுஅல்லிம்னி ஹர்ஃபன் வாஹிதா, குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தை கூட எனக்கு சொல்லித்தரல. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாருக்கு தண்டனை கொடுப்பாங்க? சாட்டை எடுத்து சொல்லட்டுனாங்க, தந்தைக்கு தான் என்ன செஞ்சாங்க, தண்டனை கொடுத்தாங்க. இப்போ நாம நினைச்சு பார்ப்போம், எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை நம்ம இந்த கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எத்தனை சாட்டை அடி நம்ம வாங்கணும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி மார்க்கம் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளர்ப்பு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பாக்கி பிள்ளைகளை ஹதீஜா நாயகி அவங்க வளர்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சிறு பிள்ளையாக 6 வயது இருக்கும் பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மௌத்தாகி விட்டார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அன்னை ஃபாத்திமா அவர்களை வளர்த்தார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய அருகிலேயே தன்னுடைய மகள் ஃபாத்திமாவினுடைய வீட்டை வைத்துக் கொள்வார்கள். தனக்கு பக்கத்திலேயே தன்னுடைய மகள் இருக்கணும். அருமையானவர்களே, காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே துன்பத்தை சந்தித்த பொழுது அந்த துன்பத்திலிருந்து தன்னுடைய தந்தையை பேணி பாதுகாத்தது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. கஅபத்துல்லாவிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருக்கும் பொழுது ஒட்டக குடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகிலே வைத்தார்கள். அப்பொழுது ஓடி வந்து அந்த ஒட்டக குடலை அப்புறப்படுத்தியவர் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அது மட்டுமல்ல பெரியோர்களே, சகோதரர்களே, உஹது யுத்தத்திலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெற்றியிலிருந்து இரத்தம் வழிந்தோடுகின்றது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய கணவரோடு சென்று பெருமானாருடைய நெத்தியில் வரக்கூடிய அந்த இரத்தத்தை துடைத்து எடுத்தார்கள், கழுவினார்கள். அதற்கு வேண்டிய சிகிச்சை அவர்கள் செய்தார்கள் என்று நாம் பார்க்க முடிகின்றது. மருத்துவம் செய்திருக்கின்றார்கள் அன்னை ஃபாத்திமா. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுவதற்கு தான் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீட்டு வாசலுடைய கதவை தட்டி தன்னுடைய மகளையும் மகளோடு சார்ந்த குடும்பத்தையும் எழுப்பிவிட்டு தானும் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நடத்துவதற்கு பள்ளிக்கு செல்வார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக பெண் பிள்ளைகள் மிகவும் பாக்கியசாலி, பொக்கிஷம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய அருகிலேயே தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை வைத்துக் கொள்வார்கள். அவ்வளவு கண்ணும் கருத்துமாக தன்னுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு அசைவுகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்காணித்து அவர்களை வழிநடத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் நாம் வரலாறுகளை பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி யாரிடத்திலும் ரகசியத்தை சொல்ல மாட்டார்கள். மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் மட்டும்தான் ரகசியத்தை சொல்வார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, என்ன உன் வாப்பாவும் நீங்களும் ஏதோ பேசிக்கிறீங்களே, என்ன ரகசியம் பேசுனீங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, தந்தையினுடைய ரகசியத்தை நான் சொல்ல மாட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியத்தை கூட தன்னுடைய மகளிடத்தில் தான் சொல்லி இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதுக்கு பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இப்பொழுது தாங்கள் சொல்லலாமே, என்ன நீங்கள் ரகசியத்தை பேசிக்கொண்டீர்கள் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் சொன்ன ரகசியம், நான் மௌத்தாக போகிறேன், இந்த ரகசியத்தை என்னிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, தந்தை சொன்னதும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அப்படி அழுக ஆரம்பிக்கிறார்.
எந்த பிள்ளையினுடைய உள்ளந்தான் அதை சகிக்கும்? அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், நீ சொர்க்கத்திலே பெண்களுக்கு தலைவியாக இருப்பாய். ஃபாத்திமாவே, நீ கவலைப்படாத, அழுகாத, பெண்களுக்கு நீ தலைவியாக இருப்பாய். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அப்படியே சிரிக்கிறாங்க. அடுத்து ஒரு செய்தியை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்டார்கள், ஃபாத்திமா, நான் மரணித்ததற்கு பிறகு மிக விரைவிலே நீ என்னிடத்திலே வந்து சேருவாய், எனக்கு பிறகு விரைவாக மௌத்தாகக்கூடியவளும் நீதான் என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே பெருமானார் சொன்னார்கள். ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த 6 மாதங்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணித்தார்கள் என்று நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக இந்த ரகசியத்தை தான் என்னிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக நாம் வரலாற்று செய்திகளை பார்க்க முடிகின்றது. ஆக பெண் பிள்ளைகளை தன்னுடைய அருகிலே வைத்துக் கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை கூட தன்னுடைய பெண் மக்களிடத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் வரலாற்று செய்தியாக பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யஹபு லிமை யஷாஉ இனாசா, சிலருக்கு ஆண் குழந்தையை பெண் குழந்தையை அன்பளிப்பாக தந்திருக்கின்றான், சிலருக்கு ஆண் குழந்தைகளை மட்டும் அன்பளிப்பாக தந்திருக்கின்றான், சிலருக்கு ஆண் பெண் இரண்டையும் அன்பளிப்பாக தந்திருக்கின்றான், சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் அல்லாஹ் தந்திருக்கின்றான். குழந்தையை அருக்கொடையாக பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய மனைவிக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி துவா கேட்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இறைவா, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவியையும் எங்களுடைய பிள்ளைகளையும் யா அல்லாஹ் பெரும் அருட்கொடையாக நீ தருவாயாக. ஹபுல் என்று சொன்னால் ஹிபத்தாக, அன்பளிப்பாக. பெண் குழந்தையை எங்களுடைய மனைவியையும் பிள்ளை செல்வத்திலையும் யா அல்லாஹ் நீ அருட்கொடையாக தருவாயாக. குர்ரத அயுனின், கண் குளிர்ச்சியாக தருவாயாக.
அந்த பிள்ளைகளின் மூலமாக மன ராகத்தையும் நிம்மதியையும் கண்குளிர்ச்சியையும் நீ தருவாயாக. பிள்ளைகளை பெற்றுவிட்டால் அந்த பிள்ளைகளின் மூலமாக நற்பெயர்கள் பெற்றோர்களுக்கு வந்து சேர வேண்டும். அந்த பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகளிலும் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். குர்ரத் அயுனி, யா அல்லாஹ் கண்குளிர்ச்சியாக என்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் நீ தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, சமுதாயத்திற்கு பெரும் தலைவராக என்னுடைய பிள்ளைகளையும் மனைவியும் நீ ஆக்குவாயாக என்று துவா செய்ததாக நாம் குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு பெற்றோர்களும், அதிலும் குடும்ப தலைவர் தன்னுடைய மனைவிக்காக வேண்டி தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது அவசியமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படிப்பட்ட பிள்ளைகளை நமக்கு பிறகு விட்டு செல்ல வேண்டும்? நாம் மௌத்தானால் நமக்காக வேண்டி துவா கேட்கக்கூடிய பிள்ளையை நாம் விட்டு செல்ல வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு ஹதீஸ் ஒன்று வருகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தில் ஒருவருக்கு அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டே செல்லுமா. அப்ப அவங்க கேட்பாங்களாம் அல்லாஹ்விடத்துல, நான் ஒன்றும் நல்ல அமல் செய்யலையே, என்னுடைய அமல் என்னுடைய அந்தஸ்துக்கள் உயர்வதற்கு என்ன காரணம்? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் வலதிக்கல்லக்க, உன்னுடைய பிள்ளை உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினார்கள். நீங்க கபூர்ல இருக்கீங்க, ஹயாத்தோடு இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடினார்கள். அந்த பாவ மன்னிப்பின் காரணமாக உங்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டு இருக்கின்றது என்று அல்லாஹ் அந்த மனிதரிடத்தில் சொல்வதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். இந்த உலகத்திலே ஆக உயர்ந்த குடும்பம் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய குடும்பம். அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவர்களும் சொர்க்கவாசி. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதுடைய மர்த்தபாவை பெற்று அவர்கள் சொர்க்கவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சொல்லப்பட்டவர்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானாரின் மூலமாக சொர்க்க பெண்களுடைய தலைவி நீங்கள் என்று சொர்க்கவாசி என்று அங்கீகாரம் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் ஈன்றெடுத்த இரண்டு குழந்தைகளும் ஹசனும் ஹுசைனும், வல் ஹசனு வல் ஹுசைனு சையீதினா அஷ்பாபி அஹ்லில் ஜன்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹசன் ஹுசைன் இருக்கின்றார்களே, சொர்க்கத்திலே நாளை வாலிபவர்களுக்கு அவர்கள் தலைவராக இருப்பார்கள்.
ஆக அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சொர்க்கத்தை அடைந்திருக்கின்றது. சொர்க்கவாசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நன்மாராயம் கூறப்பட்ட குடும்பம். நம்முடைய குடும்பமும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், சொர்க்கவாசியாக ஆக வேண்டும். அந்த அளவிற்கு நாம் வளர்ப்பதற்கு நாம் முன்மாதிரியாக திகழ வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த நசீபை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.